வணக்கம் தமிழக மதன் சின்னத்தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஓட்டம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அல்சையா அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் பஹ்ரைனில் இருக்குது. இந்த இடம் எப்படின்னா ரெண்டு நாற்பதுக்கு நான் ஓட்டத்தை ஆரம்பித்தேன். மொத்தம் நான் ஓடினது பதினாறு சில்லற கிலோமீட்ரு, பதினேழு டிகிரி செல்சியஸ். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கூலிங்கில் தான், த எப்படின்னா குளிர் காற்று அடிச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. அது மாதிரி பஹ்ரைனை பொறுத்த வரைக்கும் கடல் பாங்கான இடம். சின்ன ஒரு சின்ன ஒரு தீவு தான். அந்த தீவை சுற்றி கடல் தான். இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ இப்போ வந்து உங்களுக்கு இப்போ ஒரு இடத்த காமிக்கிறேன். இப்போ நான் இந்த இடம் இருக்குல்ல, இது வந்து கடல். ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கடலாக இருந்தது. அந்த மண்ணை போட்டு தூத்துட்டாங்க. தூத்துட்டு அந்த இடத்த தூத்துட்டு இப்போ வந்து மண்ணை போட்டு தூத்துட்டு எப்படி தூப்பாங்கன்னா, கடலுக்குள்ள இருக்க மண்ணை எடுத்து தூத்துட்டு அது மேலே வந்து கட்டடம் கட்ட போகிறாங்க. எனக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னா, இத்தனை வருஷமாக பஹ்ரைனில் இருந்திருக்கோம் நம்ம, நான் பார்க்கும்போதெல்லாம் கடலாக இருந்துச்சு இந்த இடங்கள்லாம். ஸோ அதை வந்து பதியணும் எனக்கு. நம்ம அதை ரன்னிங் பண்ணும்போது, நம்ம இந்த இடத்துல ரன்னிங் பண்ணும்போது நம்ம அதை வந்து ஒரு அல்சையாங்கிற இடத்த நீங்கள் அல்சையான்னு போட்டாலே வரும், பீச்சுன்னு தான் வரும். அந்த பீச்செல்லாம் மூடிட்டாங்க. மூடிட்டு மண்ணை போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அந்த இடம் ஃபுல்லாகவே கடலாக இருந்த இடங்கள், இந்த இடங்கள் ஃபுல்லாகவே கடலாக இருந்தது. பக்கத்தில் ஏர்போர்ட்டு. நான் போகும்போது ஒரு ஃப்ளைட்டு கிராஸ் ஆகும். அதில் அதில் வீடியோவில் வருதான்னு தெரியலை. சரி, அதை ஓடி எனக்கு பதிஞ்சு வைக்கணும். நம்ம ஒரு ஒரு காலத்தில் வந்து எல்லோரும் பார்க்கும்போது இந்த இடத்துல நான் ஓடியிருக்கேன் அப்படிங்கிறது காணிக்கிறதுக்காண்டி தான் ஒரு அந்த காணொலி இந்த காணொலி எடுத்திருக்கேன். இந்த ட்ராக் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆர்சிஎஸ்ஐ அப்படின்ட்டு ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்குது, ஐரிஸ் மெடிக்கல் காலேஜ், அதுக்கு பின்னாடி இருக்குது. கிங் அகமது ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி இருக்குது இந்த ட்ராக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு அப் அண்ட் டவுனு வந்து பார்த்திங்கன்னா ஏழு பதினாலு கிலோமீட்ரு சில்லற வரும். இங்கிட்டு அங்கிட்டு ஏழு, அங்கிட்டு ஏழு, பதினாலு கிலோமீட்டர் சில்லற. ஒரு இங்கிட்டு வரணும்னா ஏழு, அங்கிட்டு வரணும்னா ஒரு ஏழு, பதினாறு பதினா பதினாலு டு பதினாறு கிலோமீட்ரு வரும் மொத்தமாக. சரி, அதான் கா சாயந்தரம் ரன்னிங் பண்ணி பார்ப்போம். ஏன்னா புதுசாக இருந்துச்சு ட்ராக்கு. என்ன ஒரு நல்ல விஷயம்னா எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, ரோட்டில் டிராஃபிக் இல்லை. அந்த பக்கத்து ஏன்னா நிறைய நான் பெரும்பாலும் நான் ஓடுற முதல் டிராஃபிக் இல்லை, ரோட்டை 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 ஓட்டினா ஃபுட்பாத்தில் தான் ஓடிக்கிட்டு இருப்பேன். இந்த இடத்துக்கிட்ட அப்படிலாம் இல்லை, ஆளு தான். இன்னும் கொஞ்ச நாளில் ஆட்கள் வந்துடுவாங்க. இருந்தாலுமே இப்போதைக்கு என் கூட்டங்கள் நெரிசல்கள்லாம் இல்லாமல் ஒரு அமைதி, மனதுக்கு அமைதியாக இருந்துச்சு ஓடுறது. அது மாதிரி காற்று நல்ல காற்று, காற்றுமே ரொம்ப பெரிய தள் காற்று இல்லாமல் ஒரு காற்று வந்து ஒரு அமைதியான ஒரு காற்றாக தான் இருந்துச்சு. ஆனால் குளிர், நல்ல குளிர். அதனால் இந்த காதெல்லாம் அடைச்சிக்கிட்டு ஓடுற மாதிரி இருந்துச்சு.
எனக்கு என்ன ஆசைன்னா, பஹ்ரைனில் நம்ம கால் தடம் படாத இடங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். பெரும்பாலும் ஒரு ஒரு ப ஒரு இருபது சதமான இடங்களில் வந்து ஓடிட்டேன். எல்லா இடத்துலையும் ஓடிடணும். எனக்கு பஹ்ரைன் ஒரு ரவுண்டு ஒரு ரன்னிங் பண்ணோம்னா ஒரு நூறு கிலோமீட்டரில் முடிஞ்சு போகும் ஒரு ரவுண்டு. ஒரு அந்த எனக்கு வந்து அது வந்து ரீச் ஆகணும் அப்படிங்கிறது தான் ஆசை. அதனால் ஸோ டெய்லி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப வருஷம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஓட்டத்தை திருப்பி தொடங்கியிருக்கேன். ஓடுற இடங்கள் வந்து புதுசாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த அதோட களைப்பு தெரியாது. நிறையா பேர் என்ன பண்ணுவோம்னா, நான் அதை நிறையா இடத்துக்கு காணொலி சொல்லியிருக்கேன், ஓடுற இடங்கள் வந்து புதுசாக இருக்கணும். புதுசாக இருந்தால் தான் அது நம்மளுக்கு வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு மைண்ட் வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும். நம்மளுக்கு தெரியாது எல் எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அதனால் ஓடுற இடங்கள் வந்து ட்ராக் வந்து புதுசு புதுசாக மாற்றிட்டே இருங்க. யார் நீங்கள் ஓடுற மாதிரி இருந்தீங்கன்னா அதான் நான் சொல்கிறது. உங்கள் ஏன்னா நீங்கள் ஓ ஒரே ட்ராக்கில் ஓடுனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மனசு சோர்வடையும். அப்புறம் இந்த இத்தனை கிலோமீட்டர் உங்களுக்கு இந்த ட்ராக் தெரியும், நம்ம நம்ம மைண்ட் ஆல்ரெடி ஃபிட் ஆயிரும். இப்போ இந்த மாதிரி இடத்துல வந்து எனக்கு தெரியாது தெரியாது எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்ட்டு. என் ஃப்ரெண்டு சொன்னாப்புல ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்கும்ட்டு, ஆனால் ஏழு கிலோமீட்டர் இல்லை. அடுத்தது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப வருஷமாக எனக்கு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்துச்சு. என்ன ஆசைன்னா, ஒரு ஐகானிக் பிரிட்ஜ் இருக்கும் இங்கே, இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பிரிட்ஜு இருக்க மெயினான பிரிட்ஜு இது வந்து கேஷ் சேக்கிசா கேஸ்வேல இருக்குது. சேக்கிசா கேஸ்வேம்பாங்க அது. இது எந்த சிம்பிளை குறிக்குதுன்னா, படகு, கடலில் இந்த படகை குறிக்கிறது சிம்பிள் அது. பஹ்ரைனுக்கு வந்து மெயின் வந்து முத்து தான் பெருசு. ம ரொம்ப வந்து ஒரு பஹ்ரைனோட ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முத்து. Bahrain pearl is very one of the best in the world. முன்னெல்லாம் முத்து குளிக்கிறதுக்கு முத்தெல்லாம் குளிப்பாங்க. இப்போ ஆட்கள் யாரும் குளிக்கிறதெல்லாம் இல்லை. முன்னெல்லாம் கடலுக்கெல்லாம் போய் முத்து எடுப்பாங்க. இப்போ இருக்காங்கன்னு தெரியல, முன்னாடி நான் போய் பார்த்துருக்கேன். இந்த பிரிட்ஜை எனக்கு கிராஸ் பண்ணி ஓடணும், அது கிட்ட ஓடணும் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அந்த ஆசையை வந்து நின்று நேற்று நிறைவேற்றிட்டேன். இது மாதிரி நிறையா ஒரு ஒரு ரெண்டு மூணு பிரிட்ஜுகள் இருக்குது. மீனா சல்மான் பிரிட்ஜ் ஆல்ரெடி நான் போயிட்டேன், நிறையா தடவை அதை ஓடிருக்கேன். பட் இது ரொம்ப வருஷமாக நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், இது போகணும் போகணும் போகணும், அது இன்னொன்று இன்றைக்கி போகணும், நாளைக்கு போவோம், இன்றைக்கி போகணுன்ட்டு. அதை இன்றைக்கி என்னோடய ஆசையை வந்து நேற்று நிறைவேற்றிட்டேன். அது மாதிரி ஓடுற ட்ராக்கு புதுசாக இருக்குது அப்படி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு போய் பார்ப்பேன் நான், அது எப்படி இருக்குது, ஓட முடியுமான்னுட்டு. நல்லா இருந்துச்சுன்னா அதை வந்து கன்டினியூ பண்ணிவிட்டு, புதுசாக இருந்துச்சுன்னா நம்ம மனசு வந்து சோர்வடையாது, காலும் சோர்வடையாது, மனசு அதே பழைய இடத்துல ஓடிட்டே இருந்தோம், ரன்னிங் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கட்டாயமாக அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்காது. ஒரு ஒரு ரீஃப்ரெஷிங்காக ஒரு ஒரு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம வந்து இடத்த ஓடுற இடத்த வந்து அப்போ எப்போ அப்டேட் பண்ணணும். இதான் இந்த பஹ்ரைனோட இந்த கடல்லாம் பார்த்துக்குங்க. இன்னும் கொஞ்சம் நாளில் இருக்காது அந்த கடல். ஏன் சொல்கிறேன்னா, மண்ணு தட்டிடுச்சு, கடல்லாம் மண்ணு தட்டிடுச்சுங்கெல்லாம் அழிச்சு க மண்ணு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் எனக்கு வந்து அது பதியணும். சரி, ஒரு காலத்தில் கடலாக இருந்தது, இப்போ மண் போட்டுக்கிட்டு இருக்கு எல்லா இடத்துலையுமே. இந்த பக்கத்து பக்கத்துலலாம் மண் போட்டாங்க, கொஞ்சோண்டு தண்ணி தான் வச்சுருக்காங்க. ஒரு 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 போட்டுட்டு போயிடுற மாதிரி தான் தண்ணி வச்சுருக்காங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.